அன்பு உறவுகளுக்கு வணக்கம். உயிர்த்த ஆண்டவரை சமூக கண்ணோட்டத்தோடு பார்க்கின்ற பொழுது அவரும் சமூகத்தில் பலவீனமானவர்களை சந்தித்திருக்கிறார். பலவீனமானவர்களின் குறைகளை கேட்டிருக்கிறார். அவர்களின் குறைகளை அறிந்தும் இருக்கிறார். கேட்டது அறிந்தது மட்டுமின்றி அவர்களை சமூகத்தில் ஆற்றல் படுத்தியும் இருக்கிறார் என்ற உண்மையை உணர வைப்பதே உயிர்ப்பின் அனுபவமாயிருக்கிறது. அதற்கு சான்று உயிர்த்தெழுந்த இயேசு பயன்படுத்திய சமூக குறியீடுகள் நிறைந்த வார்த்தைகளே. இதோ அந்த வார்த்தைகளில் சில உங்களுக்காக. ஏன் அம்மா அழுகிறாய்? யாரை தேடுகிறாய்? உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. பிள்ளைகளே, மீன் ஒன்றும் கிடைக்கவில்லையா? காணாமல் நம்புவோர் பேறு பெற்றோர். அஞ்சாதீர்கள், தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். அவர் கலிலேயாவுக்கு போய்க் கொண்டிருக்கிறார். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர். நிறைவாக யோவான் 20:1 கல் அகற்றப்பட்டிருந்தது. அந்த கல் சமூக, சமய, அரசியல், பொருளாதாரத்தில் எப்படிப்பட்ட கற்களை அகற்றியது என்பதை நாம் தொடர்ந்து காண்போம். பாவத்தோடும் பாவத்தால் சுற்றப்பட்ட ஆடைகளோடும் கல்லறைக்குள் கொண்டு செல்லப்பட்ட இயேசு பாவத்தை வென்றும் பாவம் நிறைந்த ஆடைகளை கழற்றி அல்லது சுற்றி கல்லறையில் அடக்கம் செய்துவிட்டு பாவக்கறை அற்றவராய், பாவமில்லாத நீதிபரராய், தூயவராய் உயிர் பெற்றார் இயேசு. சமூகத்தில் இனத்தின் பெயரால் ஊருக்குள் வரவிடாமல் தடுத்து புறக்கணிக்கப்பட்ட கல், அடிமைத்தனத்தின் கல், அநீதியின் கல், ஆண் பெண் என்ற பாகுபாடு நிறைந்த கல், உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்ற கல் அகற்றப்பட்டிருந்தது. அதே சமயத்தில் சடங்கு சம்பிரதாயம், தீட்டு தூய்மை என்ற பெயரில் மக்களை கடவுளிடம் நெருங்க விடாமல் செய்த சமய அடிப்படைவாத கல் அகற்றப்பட்டிருந்தது. பொருளாதாரத்தில் அநியாயமாய் சுரண்டி கடவுளுக்கு காணிக்கை என்ற பெயரில் மக்களை வதைத்து ஏமாற்றிய கல், காணிக்கையினால்தான் கடவுளை காண முடியும், காணிக்கையினால்தான் கடவுளை வழிபட முடியும், காணிக்கையினால்தான் கடவுளை நெருங்க முடியும், காணிக்கையினால்தான் கடவுளை தரிசிக்க முடியும் என்று டோக்கன் சிஸ்டம் கொண்ட கல், ஏழை பணக்காரன் என்ற கல், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடுகள் நிறைந்த கல் அகற்றப்பட்டிருந்தது. அரசியலில் நீ யூதருக்கு அரசனா, உன்னை நீயே விடுவித்துக்கொள், இவ்வுலக அதிபதியாகிய தீயோனின் ஆட்சி அதிகாரத்தை அகற்றப்பட்டிருந்த கல். ஆமென்.